ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராமர் வனவாசத்திற்கு செல்லும் பொழுதும் அவர் தன் தர்மத்தை கடைபிடித்தார். எவ்வாறெனில், பரதனுக்கு அவன் ஆட்சி புரியும் பொழுது எல்லோரும் பரதனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எல்லோரிடமும் அவ்வாறே அவர் கூறினார். சீதையிடமும் நான் வனவாசம் சென்ற பிறகு பரதனே ஆட்சி புரிவான், அப்படி பரதன் ஆட்சி புரிகையில் நீங்கள் அவனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், பரதனிடம் எந்த கோபமும் கொள்ள வேண்டாம், பரதனுக்கு உறுதுணையாக இருக்கவும். அது மட்டுமல்லாமல் என்னுடைய அப்பா அம்மா தசரதன் கௌசல்யை தினமும் சென்று அவர்களை பார்த்து கொள்ளவும் என்றும் கூறினான். இதுவே நம் கடமை. பரதன் அரசன் என்றால் நீ அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சீதையிடமும் கூறினான். அது மட்டுமல்ல, லக்ஷ்மணனிடமும் அவ்வாறே உன் மனதில் எந்த விகல்பமும் வைத்து கொள்ளாமல் பரதனுக்கு உறுதுணையாக அவன் ஆட்சி புரிய உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றே கூறினான். மற்ற மந்திரிகளிடமும் அவன் அவ்வாறே கூறினான். ஒரு பொழுதும் பரதனுக்கு விரோதமாக யாரும் செயல்படக்கூடாது என்றே கூறினான். ஸ்ரீராமரின் மனதிலும் ஒரு கவலை, மக்கள் அனைவரும் பரதனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றே அவன் நினைத்திருந்தான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தான் ஆள வேண்டிய ராஜ்யத்தை விட்டு, ராஜ்யத்தை மட்டும் விட்டு கொடுக்கவில்லை, வனவாசமும் செல்ல வேண்டும். வனவாசம் என்றால் என்ன, சுகவாசமாகவா இருக்கும்? வனத்தில் வாழ்வது கொஞ்சம் கடினம் அல்லவா? அதுவும் அரசவையில் அரச மகனாக இருந்து ஸ்ரீராமருக்கு வனத்தில் சென்று வாழ வேண்டும். இருந்தாலும் இது எதையும் மனத்தில் வைத்து கொள்ளாமல் பரதன் நன்றாக ஆட்சி புரிய வேண்டும், அதற்கு யாரும் கேடு விளைவித்து விடக்கூடாது என்ற எண்ணமே மேலோங்கி இருந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவன் தர்மத்தின் வழி நடப்பவன் ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் தனக்கு ஆட்சி கிடைக்காமல் மற்றொருவர் ஆளப்போகிறாரே, நீ எப்படி தான் ஆள்றன்னு பார்த்துடலாம் அப்படின்னு நம்மளா இருந்தால் நினைப்போம். ஆனால் அவர் அவ்வாறு நினைக்கவில்லை. அவர் எல்லோரிடமும் பரதனுக்கு உறுதுணையாக இருங்கள், அவன் சிறந்த ஆட்சி புரிய எல்லோரும் அவனுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லோரிடமும் கூறினார். எல்லோரிடமும் அவ்வாறே வேண்டிக் கொண்டார் என்று கூட கூறலாம். இதுபோன்று ஸ்ரீராமர் தன்னுடைய சுயநலம், தனக்கு கஷ்டம் வருகிறதே என்றெல்லாம் நினைக்காமல் எது தர்மம், ஒரு அரசனுக்கு எல்லோரும் அடிபணிந்து அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற தர்மத்தையே கடைபிடித்தார். ஸோ இப்போ நம்ம ராமரையே பின்பற்றும் போது நமக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்காமல் போனாலும் தர்மம் எதுவோ அதுவே நடக்க வேண்டும், அது அவ்வாறே நாமும் நடந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்து நம் மனதிலும் ஆழ பதிந்துவிடும். அவ்வாறு பதியும் பொழுது நாம் அதர்மம் எதையும் செய்ய முடியாது. இதற்காகவே தினமும் நம் ராம சிந்தனையை செய்வோம், நல்ல பலன்களை பெறுவோம். ராமரே நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.